ரவுடிசமும் பாலியல் பலாத்காரம், கட்ட பஞ்சாயத்து, இது போன்ற முக்கியமான அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குன்னு சொன்னாக்கா அது திமுக ஆட்சி தான்.
இல்லையே, அவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு தானே சார் சொல்லியிருக்காரு.
கடந்த ஒரு வாரத்துல உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. இருபத்தி ரெண்டு வயது மிக்க இளம்பெண் வேலைக்கு வராங்க. அந்த இளம்பெண்ணை இவர் சீரழித்தது இல்லாம அவர்கள் நண்பர்களையும் சீரழிக்கிறாரு, அங்க வேலை செய்யறவங்க சேர்ந்து சீரழிக்கிறான். அப்ப எந்த மாதிரியான ஆட்சி இது? கேரள நீங்க வாழ வச்சா பரவாயில்ல, கொல்றீங்களேங்க.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தானே சார் இதுவரையில.
நீங்க வர வச்சுட்டு கொல்றீங்களே நீங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகல, அறுபத்தி மூணு பேர் இறந்தார்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு. அவரும் திமுக நிர்வாகி, அவரும் இன்னைக்கு ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. எப்படி? எங்கோ இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகளை ஆதரவாக இங்கே போறாரே, ஹமாஸ் தீவிரவாதிகள் தமிழர்களா? அவங்கள தமிழ் பேர் வச்சிருக்கிறாங்களா? முட்டாள்தனமாக பேசக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறான்னு சொன்னாக்கா அது இந்த ஆளுக்கு தான் பொருந்தும். ஸ்டாலினுக்கு அடுத்து திருமாவளவனுக்கு தான் பொருந்தும். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் தான் இந்துவாகத்தான் இருக்கிறார். ஏன் இந்துவா இருக்கிறார்னா, ஒரு உண்மையை ஒரு சேனல் சொல்லுதுன்னு சொன்னாக்கா அந்த உண்மையை சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கு. ஒரு உண்மையை வெளியே ஒரு சேனல் கொண்டு வருதுன்னு சொன்னாக்கா அது கொண்டு வந்தா ஒன்று அடிப்பேன், உதைப்பேன், அந்த சேனலே இல்லாம பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமாக தமிழக அரசாங்கம் மாறிவிட்டது. குப்பை கிடங்களை அந்த பெண்ணை வந்துட்டு மூன்று நாட்களாக தேடுறாங்க. ஒரு பிணத்தை எடுத்துட்டு போயிட்டு குப்பை கிடங்களை போடுற வரைக்கும் பாதுகாப்பு இருக்கு. யாருக்கு? குற்றவாளிக்கு பாதுகாப்பு இருக்கு. இன்னொரு பிணத்தை கொண்டு போய் நடு ரோட்ல போடுற வரைக்குமே ஒரு பாதுகாப்பு இருக்கு. அப்ப என்னதான் பண்றது காவல்துறை? குஜராத்ல அதிகமான போதைப் பொருள் பிடிபட்டதுன்னா பிடிச்சிருக்கிறாங்க அங்க. அந்த அரசாங்கம் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடிக்கான போதைப் பொருளை அவங்களுடைய நாட்டுல நடமாட விடாம தடுத்து இருக்கிறாங்க. நீங்க எத்தனை கோடிக்கு இங்க தடுத்தீங்க?
swadeshi tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார் பாஜகவின் சோசியல் மீடியா மாநில பொறுப்பாளர் திரு சதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சையில நடந்த மாநாட்டுல, மகளிர் மாநாட்டுல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னாரு, நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, இப்போ சட்டம் ஒழுங்கிற்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்தை இந்தியாவில் இருக்குன்னு சொன்னாக்கா அது வந்து கலைஞரோட ஆட்சி தான், திமுக ஆட்சி தான். உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டது இங்கே தான். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இங்கே வந்துட்டு கலவரங்களும் ரவுடிசமும் பாலியல் பலாத்காரம், இது இது மாதிரி கட்ட பஞ்சாயத்து, இது போன்ற முக்கியமான அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குன்னு சொன்னாக்கா அது திமுக ஆட்சி தான்.
இல்லையே, அவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு தானே சார் சொல்லியிருக்காரு.
கடந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு, எவ்வளவு படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இப்போ பீகாரை சார்ந்த ஒரு மூன்று பேர், கணவன் மனைவி குழந்தை, அந்த பெண்ணை வந்துட்டு தன்னுடைய பாலியல் இச்சைக்கு வந்து இணங்காததுனால அந்த பெண்ணையும் கொன்னுட்டு அந்த கணவனையும் கொன்னுட்டு இறந்த பிறகு அந்த பெண்ணுடன் உடலுறவு கொண்டு அதை பார்த்து அழுது அந்த குழந்தையை காலை பிடிச்சி செவுத்துல அடிச்சு கொலை பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய மோசமான ஒரு ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கு. இதை கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, பீகார்காரன் பீகார்காரன் சண்டை போட்டுக்கிட்டாங்கிறாங்க. பீகார்காரன் பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அது மது விலக்கு மாநிலம், அங்க மது என்பதே கிடையாது. ஆனால் தமிழகத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் சரளமாக மது கிடைக்கிறது, இங்க போதை வஸ்துக்கள் கிடைக்கிறது, அனைத்து போதைப் பொருட்களுமே இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. அப்ப இந்த படுகொலை நடக்கும்போது ஜனவரி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு எல்லா ஒயின் ஷாப்பும் லீவ், மது கடைகள் விடுமுறை. ஆனா அவன் என்ன வாக்குமூலம் கொடுக்குறான்னா, நான் வந்து காலையிலேருந்தே அதிகமான போதையில இருந்தேன், அதனால நான் இந்த தவறை செஞ்சுட்டேன்னு அந்த வட அந்த பீகாரை சார்ந்த அந்த சிக்கந்தர் சொல்றார். அப்ப இது எவ்வளவு பெரிய அவமானம் இந்த இந்த அரசுக்கு. இருபத்தி ஆறாம் தேதி என்பது ஜனவரி இருபத்தி ஆறு என்பது குடியரசு தினம்.
குடியரசு
அங்க கூட இருபத்தி நாலு மணி நேரம் நீ சாராயத்தை நீ ஊத்தி கொடுக்குறேன்னு சொன்னாக்கா அப்ப நீ எப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக நீ இருக்க முடியும்? அதை விட முக்கியமாக அரசாங்க கல்லூரி, அரசு நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் என்பது அரசாங்க கல்லூரி. அரசாங்க கல்லூரியில திமுக பிரமுகர் நடத்தக்கூடிய கேன்டீன்ல ஒரு பெண் வேலைக்கு வராங்க, இளம்பெண், இருபத்தி ரெண்டு வயது மிக்க இளம்பெண் வேலைக்கு வராங்க. அந்த இளம்பெண்ணை இவர் சீரழித்தது இல்லாம அவர்கள் நண்பர்களையும் சீரழிக்கிறாரு, அங்க வேலை செய்யறவங்க சேர்ந்து சீரழிக்கிறான். அப்ப எந்த மாதிரியான ஆட்சி இது? பாதுகாப்பான ஆட்சி. இவர் பேசுன இடம் எங்கன்னா உலக மகளிர் உச்சி மாநாட்டுல பேசுறாரு, மகளிருக்கு பாதுகாப்பான மாநிலம்னு. நான் என்ன சொல்றேன்னா, உலகிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் சொன்னா அது தமிழ்நாடு தான். அதே போல வட மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் சொன்னா அது தமிழ்நாடு தான். உங்களுக்கு தெரியும், ஆந்திரால இருக்காங்க, கேரளா.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தானே சார் இதுவரையில
நீங்க வாழ வச்சா பரவாயில்ல, கொல்றீங்களேங்க, நீங்க வர வச்சுட்டு கொல்றீங்களே நீங்க. கொஞ்சம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒடிசாவை சேர்ந்த ஒரு இளைஞரை இங்க இருக்கக்கூடிய நான்கு சிறுவர்கள் கஞ்சா போதையில அடிச்சு, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அந்த அந்த தம்பி எங்க இருக்காரு, என்ன ஆனாருன்னு தெரியல. அவர் உயிரோட இருக்காரா இல்லையா, இல்ல ஊருக்கு போயிட்டாரா, என்ன ஆனாருன்னே தெரியல.
அஜித்
ஆனா அதுல இருந்து ஒரு பையன் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவன் சொல்லிட்டு ரிலீஸ் பண்றீங்க. அதே போல அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் பண்ணார் இல்லையா ஞானசேகரன், அவர் மேல இந்த குண்டாசை ரத்து பண்றீங்க. எப்படி ரத்து பண்றீங்க? சவுக்கு சங்கர் மேல குண்டாசை உறுதிப்படுத்துறீங்க, அதை அவர் நியாயத்தை கேட்கிறாரு, நியாயத்தை கேட்கறவர் மேல குண்டாசை உறுதிப்படுத்துறீங்க, இங்க தப்பு பண்ணவங்க மேல குண்டாசை ரத்து பண்றீங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷம் கூட ஆகல, அறுபத்தி மூன்று பேர் இறந்தார்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு. அவரும் திமுக நிர்வாகி, அவரும் இன்னைக்கு ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. எப்படி இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது? அப்ப திமுக அரசு என்றால் இந்த ரவுடிகளுக்கும் சரி, இந்த பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு ஒரு தைரியம் வந்துருது. என்னன்னா, நாம என்ன பண்ணாலும் நம்ம இந்த அரசாங்கம் தண்டிக்காது, நமக்கு தண்டனை வாங்கி கொடுக்காது, அதனால நாம இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் என்ன வேணா செய்யலாங்கிறது தான் இன்னைக்கு இந்திய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரவுடிகளும் ஒட்டுமொத்த பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடியவங்களுடைய நோக்கமாக இருக்கு.
இப்ப எதை பத்தி சொல்றீங்க, வட மாநிலத்தவர்கள் அப்படின்னு சொன்னதுனால நான் இதையும் கேட்கிறேன். அதாவது வந்து இரண்டு ஆண் சடலங்கள் வட மாநிலத்திலிருந்து வந்தவங்களுடைய ஆண் சடலங்கள் வந்து கிணத்துல இருந்ததா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. அதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, அதான் நான் சொல்றேன், தயவு செஞ்சு வட மாநிலத்தை தமிழ்நாட்டுக்கு வராதீங்க,
புலம்பெயர்ந்தவர்கள் இந்தியாவுல வந்து எங்க வேணாலும் யார வேணாலும் போகலாம்.
தமிழ்நாட்டுக்கு வராதீங்கன்ற.
தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மத்த மாநிலத்துல இல்லையா?
ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்தா இப்படிதாங்க நடக்கும். தமிழ்நாட்டுக்கு வந்தா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. பெண்களாக இருந்தால் அவங்க கற்புக்கு உத்தரவாதம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வரும் வட மாநிலத்தவர் யாராக இருந்தாலும் அவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. பெண்களாக இருந்தால் அவங்க கற்புக்கு உத்தரவாதம் கிடையாது. செல்வந்தகராக இருந்தாலும் அவங்களுடைய செல்வத்துக்கு இங்க வந்து உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு அப்படி ஒரு சீர சீரழிவான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. வந்தாரை வாழ வைக்க தமிழ்நாடு இப்ப கிடையாது. இது வந்தாரை கொலை செய்யக்கூடிய தமிழகமாக இன்னைக்கு மு க ஸ்டாலினோட ஆட்சி மாறிடுச்சு இன்னைக்கு. அதனால தயவு செஞ்சு என்னோட வேண்டுகோள், வட மாநிலத்தில் யாரும் தமிழ்நாட்டுக்கு வராதீங்க அப்படி என்பது என்னோட வேண்டுகோள்.
திருமா வந்து என்ன சொல்றாரு, தமிழ் மன்னர்களை ரொம்ப இழிவா பேசுறாரு. ராஜராஜ சோழன் தமிழ் பேரா அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்து என்ன? அவருடைய கருத்தை வந்து பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சிக்கந்தர் மலைக்கு ஆதரவாக பேசினார். சிக்கந்தர் என்பது தமிழ் பெயரா? இப்படி நீ சிக்கந்தருக்கு எப்படி நீ ஆதரவாக பேசின? இங்க ஜெயிலில் ஏதாவது கோவை குண்டு வெடிப்பு வழக்குல, நிறைய குண்டு வெடிப்பு வழக்கெல்லாம் சிறையில கைதியில் இருக்காங்க, சிறை கைதிகளாக இருக்காங்களா? அவங்களாம் தமிழர்களா? அவங்களாம் தமிழ் பேர் வச்சிருக்கிறாங்களா? அப்போ அவங்களெல்லாம் நீங்க எப்படி ரிலீஸ் பண்ணுன்னு சொல்றீங்க? எங்கோ இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகள் ஆதரவாக இங்கே போறாரே, ஹமாஸ் தீவிரவாதிகள் தமிழர்களா? அவங்களாம் தமிழ் பேர் வச்சிருக்கிறாங்களா? முட்டாள்தனமாக பேசக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறான்னு சொன்னாக்கா அது இந்த ஆளுக்கு தான் பொருந்தும். ஸ்டாலினுக்கு அடுத்து திருமாவளவனுக்கு தான் பொருந்தும். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் தான் இந்துவாகத்தான் இருக்கிறார். ஏன் இந்துவா இருக்கிறார்னா அப்பதான் அவருக்கு சலுகைகள் கிடைக்கும். ஆனா அவர் அவர் என்ன சொல்வார்னா, இந்து மதமே ஒரு இழிவான மதம், இந்து மதமே வந்துட்டு ஒரு பார்ப்பன ஆதிக்கம் மிக்க மதம்னு சொல்லுவார். தவிர ஆனா அந்த மதத்துல இருப்பார். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மதத்தை நீ இழிவுபடுத்த அந்த மதம் உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா மதத்தை விட்டு வெளியே போயிரு, புத்த மதத்தை தழுவி போயிரு. ஏன்னா இவர் புத்த மதத்துக்கு ஆதரவானவர். ஏனென்றால் அம்பேத்கர் அவர்கள் புத்த மதத்தை தழுவிய போது நிறைய பேர் புத்த மதத்துக்கு போனாங்க. அந்த எஸ்சி எஸ்டி பீப்புள் நிறைய பேர் வந்து புத்த மதத்துக்கு போனாங்க. ஆனா சலுகைகளை எதிர்பார்த்து தங்க சலுகை வேணும், ஏன்னா அப்பதான் தனி தொகுதியில் நிற்க முடியும். திருமாவளவன் தனி தொகுதியில் நிற்கணும்னாக்கா அவர் இந்துவாக இருந்தால் மட்டும் தான் தனி தொகுதியில் நிற்க முடியும். ஆனால் அவர் இந்துவாக இருந்து கொண்டு தொடர்ந்து இந்து மன்னர்களையும் இந்து மக்களையும் இந்து தெய்வங்களையும் இந்து கோவில்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நாசகார சக்தியாக தான் இன்னைக்கு இருக்கிறார். ஏன்னா அவர் என்னைக்கு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரோ அவர் ஒரு இந்தியனாக இருப்பதற்கு லாய்க்கற்ற ஒரு நபர். அவர் முதல்ல தமிழனா தமிழனா என்பதற்கு, ஏன்னா அவர் அப்பா பேரே மாத்தினவர் தான் ராமசாமி. அதுல ராமர் என்ற பேர் இருப்பதனால எங்க அப்பா பேரையும் மாத்திட்டு thol thirumavalavan பேர் வைத்துக் கொண்டேன்னு சொன்னார். ஒரு ஒரு மாதிரியான ஒரு விஷ ஜந்து தான் அவர். நான் அப்படிதான் சொல்லுவேன் அவரை. அவர் ஒரு மனிதனாகவே நாம் மதிப்பது கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் ஒரு மனிதனாகவே மதிப்பதில்லை. ஏன்னா அவர் முழுக்க முழுக்கவே இந்த திமுக என்ன செஞ்சாலும் அதுக்கு மண்டை மண்டை ஆட்டிக்கொண்டு மத்திய அரசு எது எது செய்தால் நல்லது செய்தால் கூட எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய நபராகத்தான் இருக்கிறார். நீ பாராளுமன்றத்தில் கூட சரி, தமிழர்களுக்காக அவர் பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா பேசுனது கிடையாது. பாகிஸ்தானுக்காக பேசுவாரு, ஆப்கானிஸ்தானுக்காக பேசுவாரு, பங்களாதேஷ்காக பேசுவாரு, சிரியாவுக்காக பேசுவாரு, ஹமாஸ் தீவிரவாதிக்காக பேசுவாரு, லெபனானுக்காக பேசுவாரே தவிர என்னைக்காவது ஒரு நாள் தமிழக மக்களுக்காக, தமிழகத்திற்கு காசா மக்களுக்காக பேசுவாரு.
காசா மக்கள் காசா மக்களுக்காக பேசுறது சொல்றீங்க.
என்னைக்காவது ஒரு நாள் தமிழக மக்களுக்காகவோ தமிழ் இளைஞர்களுக்காகவோ ஏதாச்சும் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரா?
இதே வங்கதேசத்துல இந்துக்கள் வந்து தாக்கப்படுறாங்க, அங்கேயே எரித்து கொலை பண்ற செய்யப்படுறாங்க.
அதை பத்தி பேச மாட்டாரு. இதே அங்க வந்துட்டு இந்தியாவில் ஒரு இஸ்லாமியர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கட்டுமே நேரம். இப்போ இத்தனை சம்பவம் நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப தமிழகத்துல இத்தனை சம்பவம் நடந்திருக்கு. பீகாரை சார்ந்தவர்கள் இருந்து இந்த கேன்டீன் சம்பவம் வரைக்கும் இதுல ஒரு இஸ்லாமிய பெண்ணோ ஒரு இஸ்லாமிய ஆணோ பாதிக்கப்பட்டிருந்தால் இந்நேரம் இறங்கி போராடி இருப்பார். இந்நேரம் இறங்கி போராடி இந்நேரம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் கண்டனம் சொல்லி அறிவிச்சிருப்பாரு. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்துக்கள் என்பதால் பங்களாதேசில் இந்துக்கள் கொல்லப்படுவதால் இன்னைக்கு வாயை மூடிட்டு இருக்காரு. ஒன்பது ஓட்டையை மூடுறதுக்கு காரணம் இதுதான். அப்ப திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் ஒரு இந்துவாக இருப்பதற்கு லாய்க்கு கிடையாது, அவர் ஒரு தமிழனாக இருப்பதற்கு லாய்க்கு கிடையாது. அதனால அவரோட பேச்சில் நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த காலத்துல இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், உலகிலேயே முதல் முதல் கப்பல் படை வைத்திருந்தவர் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் தான் போர் பயிற்சி என்றால் என்ன, போர் என்றால் என்ன, ஒரு அதாவது குடவோலை முறை, தேர்தல் என்றால் என்ன அப்படின்னு குடவோலை முறை மூலம் தேர்தல் என்றால் என்னன்றதே உலகிற்கே காட்டியவர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இந்த பரம்பரைகள் தான். அப்ப அவங்களையே வந்துட்டு அது தமிழ் பேர் இல்லைன்னு சொன்னாக்கா அப்ப நீ எப்படிப்பட்ட ஒரு நபர்?
அப்ப வேற என்ன பேர் வைக்கணும்?
இல்ல, அவருக்கு என்ன பேர் வைக்கணும்னாக்கா முகமது அலி ஜின்னா அந்த மாதிரி ஒரு பேர் வச்சாக்கா அவருக்கு வந்து வசதியாக இருக்கும். முகமது அலி ஜின்னான்னு வைக்கணும், அவருக்கு சிக்கந்தர்னு வைக்கணும். அந்த மாதிரி பேர்கள் தான் திருமாவளவனுக்கு பிடிக்குமே தவிர, திருமாவளவன் புக்கு எழுதினார், பேனா என் ஆயுதம் அப்படி புக்கு எழுதினார். பேனா என் ஆயுதம் என்பது என்ன? தமிழ் வார்த்தையா? ஆயுதம் என்பது சமஸ்கிருத சொல், பேனா என்பது ஆங்கில சொல்லு. அப்ப அதே எனக்கு தமிழ் எழுதல, அப்ப ஏன் அவர் தமிழ் எழுதல? அப்ப முழுக்க முழுக்க திருமாவளவன் என்பவர் தமிழ் இன விரோதி, இந்துக்களோட விரோதி, அவ்வளவுதான். இதான் மாற்று கருத்தே கிடையாது.
பெண்கள் பாதுகாப்பு குறித்து ஒரு பொதுவான ஒரு கருத்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? இன்னைக்கு நிலைமையில தமிழகம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு நிலைமையில இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையில இருந்தே பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு கிடையாது. என்னைக்கு இவங்க வந்து சட்டசபையில ஜெயலலிதாவுடைய புடவையை உருவி மானபங்கம் படுத்தினார்களோ அன்றையிலிருந்தே ஆரம்பித்தது திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பு கிடைக்காது. பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லாத ஒரு மாநிலமாக திமுக எப்போது வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலும் அது நடக்கும்.
இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமோகமா வெற்றி பெற்று தானே வந்தாங்க. இப்ப மக்கள் இந்த மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்துல கூட்டணி பலம் இல்லை, நிறைய கூட்டணிகள் பிரிஞ்சிருச்சு. இவர் எல்லாருக்கும் அந்த ஐநூத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து ஐநூத்தி நான்கு வடை வடைகளை சுட்டு இந்த ஐநூத்தி நாலு வடையை நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில ஐம்பது வடை கூட மக்களுக்கு கொடுக்கல. அதை நம்பி தான் இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு போராட்டங்கள் நடக்குது இல்லை. இன்னைக்கு ஆசிரியர்கள் போராடுறாங்க, இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, இன்னைக்கு அரசாங்க ஊழியர்கள் போராடுறாங்க, மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க. இன்னைக்கு போராடாத துறையே இன்னைக்கு இல்லை.
இல்ல கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, நாங்க கொடுத்த வாக்குறுதியில வந்து ஒரு எண்பத்தி எட்டு சதவிகிதம் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
எண்பத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றி இருந்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாரும் மக்கள் உங்களை அமோக ஆதரவுல கொடுத்துருப்பாங்க. ஏன் போராட்டம் நடத்த போறாங்க, ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க? இன்னைக்கு தெரு தெரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. துப்புரவு பணியாளர் இருநூறு நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள், நூறு நாட்களாக ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஜாக்டோ ஜியோ அமைப்பு போராடி கொண்டிருக்கிறது. இவ்வளவு பேர் ஏன் போராடுறாங்க? அப்ப இவ்வளவு பேர் போராடுறாங்கனாக்கா நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலாம் தானே கேட்கறாங்க. அவங்க அவங்க என்ன கேட்கறாங்க? இருநூத்தி எண்பத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதி ஆசிரியர்களுக்கு சொன்னீங்க, நிறைவேற்றுனீங்களா? இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதி துப்புரவு பணியாளர்களுக்கு சொன்னீங்க, வாக்கு நிறைவேற்றினா. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அரசாங்க ஊழியர்களுக்கு சொன்னீங்க, இந்த வாக்கு தான் நிறைவேற்றினா கேட்கறாங்க. இருநூத்தி எண்பத்தஞ்சு மீனவர்களுக்கு வீடு கட்டி தருவேன்னு சொன்னீங்க, நிறைவேற்றினீங்களா? இப்படி எந்த திட்டத்தையுமே நிறைவேற்றாம அப்புறம் தொண்ணூறு சதவீத திட்டத்தை நிறைவேற்றிட்டுன்னு சொன்னா ஏன் போராட்டம் நடக்க போகுது தமிழகத்துல? நீங்க திட்டத்தை நிறைவேற்ற உங்க வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதனால தானே இந்த போராட்டம் நடக்குது. அப்ப போராட்ட காலமாக தமிழகம் மாறும்போது நீங்கள் உங்களுடைய வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவில்லை என்றுதானே அர்த்தம்.
இல்ல, அவங்க எப்படிதான் சொல்றாங்க எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, அதுதான் சொல்றேன். நிறைவேற்றினா ஏன் மக்கள் போராட போறாங்க? நீங்க மக்கள் நடுத்தருக்கு வந்து போராடுறாங்க. நீங்க சொன்னீங்க மின்சார காட்டு கட்டணத்தை மாதம் ஒரு முறை நாங்க செலுத்துறதுக்கு நாங்க வழிவகை செய்வோம் சொல்லி செஞ்சீங்களா? இல்லையே. அதே போல லேப்டாப் தருவோம்னு சொன்னா எப்ப சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்க.
இப்ப கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார், கல்லூரி
நாலு வருஷமா கொடுக்காம இப்ப கொடுக்க தேர்தல் வருதுன்னு கொடுக்குறீங்க.
கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
கல்லூரி நான் இல்ல கல்லூரி மாணவர்கள் லேப்டாப் நீங்க என்ன சொன்னீங்க? பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு நான் மடிக்க சிறிய மடிக்கணி டேப் தரேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு மடிக்கணினியா மாத்துறீங்க. அது பத்து லட்சம் பேருக்கு தான் கொடுக்குறீங்க. நாற்பது லட்சம் பேர் படிக்கிறான். நீ எப்படி பத்து லட்சம் பேர் கொடுத்தா அது எப்படி அவங்களுக்கு செட் ஆகும் சொல்லுங்க. அப்ப நாலு வருஷமா கொடுக்காம நாலு வருஷமா உனக்கு ஓட்டு போட்டு இருக்காங்க. அப்ப அவனுக்கு என்ன பண்ண நீங்க என்ன என்ன கொடுக்க போறீங்க? இப்ப
இப்ப தேர்தல் வர்றதுனாலதான் தராங்கன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
உண்மைதான். இப்ப தே இப்போ நான் என்ன சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் ரூபா ரேஷன் கார்டு இருந்துச்சு. ஒரு கோடி ரேஷன் கார்டு தான் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரேஷன் கார்டு கொடுக்கல. கேட்டாக்கா அவர்கள் தகுதி இல்லாதவர்கள், தகுதி படைத்தவர்கள் மட்டும் தான் நாங்கள் ஆயிரம் ரூபா இதுதான் எங்களோட தேர்தல் வாக்குன்னு சொன்னீங்க. இப்போ இன்னைக்கு எல்லாருக்குமே தரேன்னு சொல்றீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தகுதி இல்லாதவர்களா இப்போ தகுதி படைத்தவர்கள் ஆகிவிட்டார்களா? எப்படி ஆனாங்க? நீங்க சொல்லுங்க, அப்ப எப்படி ஆனாங்க? அப்போ தேர்தல் வருவது என்பதற்காக இந்த நாடகத்தை திமுக நடத்துகிறது. இதுதான் உண்மை.
இது வந்து நீங்க நாடகம் அப்படின்னு சொல்றீங்களா?
உண்மைதாங்க, நாடகம் தானே இது.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு செய்யறாங்க.
முன்னாடி இருந்தே செய்ய வேண்டியதானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை செய்ய வேண்டியதானே. கடைசி கட்டம் இருபது நாள் இருக்கும்போது, இருபத்தஞ்சு நாள் இருக்கும்போது அந்த வேலையை செய்யணும்.
இல்ல, அவங்க சொல்றாங்க அது வந்து ப்ராசஸ்ல இருந்தது, இப்போ அது ஒரு ஓகே ஆனதுனால நாங்க கொடுக்கறதுக்கு வந்து முன் வந்திருக்கிறோம் அப்படின்றாங்க.
ப்ராசஸ் அதான். இதெல்லாம் போய் இதெல்லாம் முழு பூசணிக்காய் சோற்றில் மறைக்கக்கூடிய வேலை தான் இது. எலெக்ஷன் வருதுங்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க அனைத்து திட்டங்களையும் அவசர அவசரமாக நிறைவேற்றுகிறார்கள். அது கூட இதெல்லாம் எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகும்னா இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகாது. இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, வந்து சேர்ந்ததால் பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இது நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், நான் தந்துடுவேன். ஆனால் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் இவங்க இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. அந்த தேர்தல் தான் இவங்க இந்த தேர்தல் வாக்குறுதிலாம் கொடுக்குறாங்க.
சார், அடுத்ததான் நேற்றுக்கு ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. செய்தியாளர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. நியூஸ் தமிழ் செய்தியாளர்கள் வந்து கல் குவாரி கொள்ளையை போயிட்டு ப படம் எடுத்து போயிருக்காங்க போல இருக்கு, செய்தி சேகரிக்க.
ஆமாம், நியூஸ் செவன்
அவங்க வந்து கடுமையா தாக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இல்லை, ஏற்கனவே இந்த நியூஸ் செவனுடைய ஒரு ரிப்போர்ட்டர் தான் வந்துட்டு இதே திமுகவை சேர்ந்த குண்டர்கள் வெட்ட கொலை பண்ண போனாங்க. ஏன்னா அவர் வந்துட்டு அவங்க டாஸ்மார்க் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது, அதை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னு அவர் பத்திரிகை செய்தியாக போடுறதுனால, டிவியில் செய்தியாக போடுறதுனால அங்கே இருக்கக்கூடிய டாஸ்மார்க் பாரை நடத்தக்கூடிய கூட்டமைப்பு அங்கே இருக்கவங்க ஆளை வச்சு இவரை வெட்ட போனாங்க. இது நியூஸ் செவனுடைய ஒரு நிருபருக்கு நடந்தது. இப்பயும் அதே நியூஸ் செவனுடைய சேனலுக்கு தான் நடக்குது. அப்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சாதகமாக இருந்தால் வாரி வாரி வழங்குவார்கள். அவர்கள் பாதகமாக செய்தி போட்டீங்கன்னா, உங்களுக்கு சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், திருமாவளவன் அவர்கள் பாலிமர் நியூஸ் தொலைக்காட்சியை அடிச்சிருவேன், உதச்சிருவேன், நியூஸ் சேனலை இல்லாமல் பண்ணிடுவேன், எவ்வளவு மிரட்டல்கள் அவங்களுக்கு பப்ளிக்காகவே கொடுத்தாங்கன்னு தெரியும். அவங்களோட தொண்டர்கள் எல்லாருமே முற்றுகை கூட விட்டாங்க. அப்போ ஒரு உண்மையை ஒரு சேனல் சொல்லுதுன்னு சொன்னாக்கா அந்த உண்மையை சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கு. ஒரு உண்மையை வெளியே ஒரு சேனல் கொண்டு வருதுன்னு சொன்னாக்கா அது கொண்டு வந்தால் உன்னை அடிப்பேன், உதைப்பேன், உன்னை வந்துட்டு உன்னை அந்த சேனலே இல்லாமல் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கமாக தமிழக அரசாங்கம் மாறிவிட்டது. தமிழக அரசாங்கம் உங்களுக்கு சமீபத்தில் நாங்கள் போட்ட பிச்சை, நாங்கள் போகிற எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுறது, இப்படிலாம் ஒரு கொச்சைத்தனமான, ஆமாம் ஓசி பஸ், இது மாதிரி கொச்சையாக தமிழக மக்களையும் அதே போல் பத்திரிகை துறையும், பத்திரிகை துறைனா நான் எல்லா பத்திரிகை துறையும் சொல்ல, திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய நிறைய பத்திரிகை துறை பத்திரிகைகள் இன்னைக்கு இருக்கு.
ஓசி ஓசி பஸ்
அவங்களாம் ஏகபோகமாக இருக்காங்க. அவங்களால இவங்களுக்கு சொம்படிச்சா மட்டும்தான் அவங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பத்திரிகைகளும் இருக்கு, இவங்க என்ன பண்ணாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய, நியாயத்தை த தட்டி கேட்கக்கூடிய, அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய நிறைய சேனல்களும் இருக்கு. அப்படிப்பட்ட சேனல்கள் தான் வந்து இவங்க குறி வைத்து தாக்கப்படுகிறார்கள். அதுல ஒரு சேனல் தான் நியூஸ் செவன் சேனல்.
தேர்தல் வரப்போறது, D M K some of the alliance வச்சிருக்காங்க, ஏடிஎம்கேவும் வச்சிருக்கு. உங்களுடைய பார்வையில எந்த அலையன்ஸ்க்கு வந்து ஹோப் அதிகமா இருக்குது?
இப்போ உங்களுக்கு தெரியும், என்டிஏ கூட்டணி வந்துட்டு இப்போ இந்த ஒரு மாசத்துக்கு இந்த பதினஞ்சு நாள்ல முழு வடிவம் பெற்று விட்டது. என்டிஏ கூட்டணி, ஆமாம், என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி முழு வடிவம் பெற்று விட்டது.
என்டிஏ கூட்டணி.
இன்னைக்கு போன தடவை யாரெல்லாம் பிரிஞ்சிருந்தாங்களோ, எதனால தவறுகள் நடந்ததோ அந்த தவறெல்லாம் சரி செய்து கொண்டு, உங்களுக்கு தெரியும், போன தடவை டிடிவி தினகரனால தான் வெற்றி வாய்ப்பு இழந்தது அதிமுக. இந்த தடவை அந்த தவறை செய்யக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை அண்ணன் அவர்கள் முயற்சியால், அமித்ஷா அவர்கள் முயற்சியால் இன்னைக்கு நம்மளுடைய என்டிஏ கூட்டணிக்கு டிடிவி தினகரன் வந்திருக்கிறாரு. இன்னும் ரெண்டு மூணு கட்சிகளும் வரப்போறாங்க. அப்போ சென்ற முறை செய்த தவறை சரி செய்ததன் காரணமாக இந்த முறை அவருக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு.
இவங்க
மக்களும் வந்துட்டு இந்த ஆன்டி இன்கம்சியை வந்துட்டு மக்கள் வந்துட்டு ரொம்பவே இன்னைக்கு அந்த இந்த திமுக ஒரு கட்சியை நம்ம இருக்கக்கூடாது, இந்த ஆட்சியே இருக்கக்கூடாது, இந்த ஆட்சினால விலைவாசி உயர்வு, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் நடமாட்டம், இப்படி அனைத்துமே சகலமாக தமிழகத்தில் இருக்கிறத மக்கள் இன்னைக்கு விரும்பலை. அதனால இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்படியே இன்னைக்கு இந்தி கூட்டணிக்கு போட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு காங்கிரஸ்ல மிகப்பெரிய சலசலப்பு. காங்கிரஸ்ல பெரும்பான்மையினர் நமக்கு திமுக வேண்டாம், நம்ம வந்துட்டு விஜய் கூட போகணுங்கிறது பெரும்பான்மையான ஒரு கருத்து. இதில் வந்து மாநில பொதுச் செயலாளர்லேருந்து தேசிய பொதுச் செயலாளர் வரைக்குமே இன்னைக்கு விஜய் கூட போயிடலாங்கிறது அவங்க கருத்து. ஏன்னா இங்க வந்தாக்கா ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டாங்க, இங்க ஆட்சியில பங்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை, நம்மளை அடிமையாக தான் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுனால இன்னைக்கு திருமாவளவன் கூட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். திருமாவளவன் ஒரு பேனர் வைக்கிறார், அடுத்த முதல்வர் திருமாவளவன், அந்த பேனரை ஒரு மணி நேரத்தில் எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அந்த கட்சி இருக்கு. உங்களுக்கு கம்யூனிஸ்ட் சொல்லிட்டாங்க, இந்த வாரி இந்த வாட்டி நீங்க கொடுக்குற ஒற்றை இலக்கணம் நாங்கள் வாங்க மாட்டோம், எங்களுக்கு இரட்டை இலக்கத்துல வேணும்னு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டணி உடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதனால அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு தமிழகத்துல இல்லை. இத்தோட அந்த கூட்டணி இனி ஆட்சிக்கு வரவே முடியாது. எப்போதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வர முடியாது.
எந்த கூட்டணி?
இந்தி கூட்டணி, ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி.
என்டி கூட்டணி, இப்போ காங்கிரஸ்ல கூட இப்போ சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரு, இது போல வந்து எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தரும் சொல்லியிருக்காரு, தளபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
அது குறித்து சொல்லுங்க.
இல்ல அதுதான் இப்போ எங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, எங்களுக்கு சுய கௌரவம் இருக்கு.
அதனால காங்கிரஸ் பிரியறதுக்கு சான்சஸ் உண்டா?
அதனால இல்லை இல்லை என்னதான் இவங்க பேசிக்கிட்டாலும் சரிங்க, கடைசி ராகுல் காந்தி எடுக்கிறதாங்க முடிவு. அதை ட்ரிகர் பண்றாங்க, திமுகவை ட்ரிகர் பண்றாங்க, இவங்க அவங்கள வச்சு இவங்க ட்ரிகர் பண்றாங்க.
உம் ஒரு பூச்சாண்டி மாதிரி காமிக்கிறாங்கன்றீங்க.
ஏன்னா சீட்டு பூச்சாண்டி காட்டுறாங்க, கொஞ்சம் சீட்டு எண்ணிக்கை வேணும் என்பதற்காக பூச்சாண்டி. இதெல்லாம் ஒரு நாடகம் தான். இதெல்லாம் இவரை பேச வச்சு அவரை பேச வைக்குது, அவரை பேச வச்சு இவரை பேச வைக்குது.
உம்
கடைசி கனிமொழி யார்கிட்ட போய் பேசினாங்க? கனிமொழி ரெண்டு நாளைக்கு முன்னாடி யார்கிட்ட போய் பேசினாங்க? ராகுல் காந்தி கிட்ட போய் பேசினாங்க.
அங்க டெல்லியில போய் ராகுல் ராகுல் காந்தி கிட்ட தான் போய் பேசணும்.
அப்போ இறுதி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆள் யார்? ராகுல் காந்தி தான். இந்த மாணிக்கம் தாகூர்லாம் அந்த கட்சிக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த செல்வ பெருந்தகை எல்லாம் வந்துட்டு பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி தான், பெருசாலாம் கொத்தெல்லாம் முடியாது. நீ கடைசி வரைக்கும் அமைதியாக படம் காட்டிட்டு போக வேண்டியதானே தவிர மற்றபடிலாம் உங்களால் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. முழுக்க முழுக்க ராகுல் காந்தி எடுக்கிற முடிவு தான் இங்கே முடிவு. ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக இருக்காரு. திமுக விட்டாக்கா அவங்களுக்கு அந்த பத்து சீட்டு கூட கிடைக்காது. ஏன்னா பூத கண்ணாடி போட்டு தேர்னா கூட காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. அவங்க இந்த தளபதி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு தொகுதியிலும் ரெண்டாயிரம் ஓட்டு ஆயிரம் ஓட்டு கூட காங்கிரஸ் கிடையாது. அவங்க தேவையில்லாத பலு தான் திமுகவுக்கு.
பூத் கமிட்டியில உட்கார ஆள் இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமா, எதுக்குமே ஆள் கிடையாது. அவங்க ஓட்டு போறதுக்கே அவங்களுக்கு ஆள் கிடையாது. அதுதான் அந்த தளபதி தெளிவாக சொன்னார். இது புரிந்து கொண்டு ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸை கழட்டி விட்டாருனாக்கா இவர் பத்து சீட் எக்ஸ்ட்ரா ஜெயிப்பார். இல்லை காங்கிரஸை திரும்ப ஒரு சேர்த்துப்பாருன்னு சொன்னாக்கா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு பிரகாசமா இருக்காது. அதுதான் உண்மை.
இப்ப கடைசியா நீங்க என்டிஏ கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறும்னு சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயும் என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் வைத்தா கூட உங்களுக்கு தெரியும், இந்தியா டுடேவோட கருத்து கணிப்புல, சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல இன்னைக்கு தேர்தல் வைத்தால் கூட முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு எம்பிக்கள் வெற்றி பெற்று பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் தான் கருத்து கணிப்பு இருக்கு. அதனால இல்ல இல்ல தமிழ்நாடுங்கிறது இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வேற மாதிரி சிந்திக்கும், சரிங்களா?
தமிழ்நாடு தமிழ்நாடு தான் இப்போ. ஏன்னா நம்ம
சட்டசபை எலெக்ஷன் போது தமிழ்நாடு வேற மாதிரி சிந்திக்கும். இப்போ நமக்கு நடக்க போது சட்டசபை எலெக்ஷன், சட்டசபை எலெக்ஷன் போது மக்கள் வேற மாதிரி சிந்திப்பாங்க. மக்கள் வந்துட்டு தமக்கு நமக்கு யார் வேணும், நம்மை ஆள்வதற்கு யார் வேணும் அப்படிதான் நினைப்பாங்க. அப்ப நம்மை ஆள்வதற்கு மு க ஸ்டாலின் வேண்டாம் என்ற முடிவுல இன்னைக்கு தமிழக மக்கள் தெளிவா இருக்கிறாங்க.
நீங்க என்டிஏ கூட்டணி வரும் அப்படின்னு சொன்னீங்க. என்டிஏலையும் நிறைய வந்து மாற்றங்கள் முயற்சிகள்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சாரு. அதனுடைய முதற்கட்ட நடவடிக்கையா மக்களுக்காக மக்களிடமிருந்து அப்படின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு என்ன தேவையோ அதை மக்களிடமே கேட்பாங்க.
ம்
கருத்து, அதாவது உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு ஆட்சிக்காக வந்தால் உங்களுக்கு என்ன நாங்கள் பண்ணணும்னு கேட்பாங்க. மக்கள் அது செஞ்சிருக்கோமே, செஞ்சதுனால தானே மூணாவது தடவை நாங்கள் வந்திருக்கோம்.
செய்வீங்களா?
பிரதமர் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு.
இல்ல இப்ப வாங்குறாங்க இல்லைங்களா? இப்ப ஆரம்பிச்சு இப்ப வாங்க போறாங்க, அதையெல்லாம் நிறைவேற்றுவாங்களா ஆட்சி வந்து?
கண்டிப்பா எங்கள் ஆட்சிக்கு வரும்போது நிறைவே நிறைவேற்றியதன் காரணமாகத்தான் இன்னைக்கு நான் மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிருக்கிறோம். இன்னைக்கு பாஜக இந்தியாவை மூன்றாவது முறை ஆள்கிறது, பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக மக்கள் தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னு சொன்னாக்கா கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். மக்களுக்கு எதையோ அதை தான் நாங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுப்போம். நாங்களா ஒரு தேர்தல் வாக்குறுதி எழுத மாட்டோம். இப்போ நாங்கள் முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு முப்பத்தி எட்டு வாகனத்தை அனுப்பியிருக்கோம். அதில் மக்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கேட்குறாங்களோ அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதற்காகத்தான் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவுக்கு தலைவராகத்தான் திரு தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க. அவங்க அதுக்கான நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவங்க தொகுப்பாக கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுதான் தேர்தல் வாக்குறுதியாக வரும். இதுதான் பாஜகவுடைய ஐடியாலஜி.
சார், ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்ட்டு இப்ப நீங்க சொல்றீங்க. இந்த ஆட்சி மாற்றம் வந்தா இப்போ ஒரு சில துயரமான சம்பவங்கள் இந்த இரண்டு தினங்கள்ல நடந்தது நான் உங்ககிட்ட சொல்றேன். பெருந்துறையில ஒரு எட்டாம் வகுப்பு மாணவனை கூட படிக்கிற மாணவன் வந்து தீயில தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே வந்து ஒரு விவசாயிய அப்படியே எரிச்சிட்டு இருக்காங்க. அவர் அப்படியே நடந்து போறார். இது போல தீயிட்டு கொளுத்துறக்கூடிய சம்பவங்களும் நடக்குது. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
துப்பாக்கி கலாச்சாரமே இங்கே வந்துருச்சுங்க. துப்பாக்கி கள்ள துப்பாக்கியை வாங்கி விற்கிற அளவுக்கு இங்கே திமுக நிர்வாகிகள் வந்துட்டாங்க.
சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு திமுக நிர்வாகியை தான் துப்பாக்கியை வாங்கி வித்திருக்காரு. அப்படி அப்போ துப்பாக்கி கலாச்சாரம் இங்கே வந்து விட்டது. அதே போல குண்டு வைக்கக்கூடிய கலாச்சாரமும் இங்கே வந்துருச்சு. இப்போ பெட்ரோல் ஊற்றி எரிக்கக்கூடிய கலாச்சாரமும் இங்கே வந்துருச்சு. ஏன்னா நான் தான் ஏற்கனவே சொன்னதுதான், திமுக ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் வந்துடும், பின்னாடியே இதெல்லாம் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு குளிர் விட்டுடும். அந்த தவறு செய்வர்களுக்கு எந்த ஒரு தண்டனை கிடைக்காதுன்ற ஒரு தைரியம் வந்துடும். இன்னைக்கு குப்பை கிடங்குல அந்த பெண்ணை வந்துட்டு மூன்று நாட்களாக தேடுறாங்க. மூன்று நாள். அப்போ ஒரு பிணத்தை எடுத்துட்டு போயிட்டு குப்பை கிடங்குல போடுற வரைக்கும் பாதுகாப்பு இருக்கு. யாருக்கு? குற்றவாளிக்கு பாதுகாப்பு இருக்கு. இன்னொரு பிணத்தை கொண்டு போய் நடு ரோட்ல போடுற வரைக்குமே ஒரு பாதுகாப்பு இருக்கு. அப்ப என்னதான் பண்றது காவல்துறை? அப்ப காவல்துறை ரோந்து போறதே இல்லையா? ஒரு பெண்ணை ஏர்போர்ட் பின்னாடி ஒரு மூன்று பேர் சேர்ந்து கற்பழிக்கிறான். அப்ப ரோந்து போறீங்களா இல்லையா? ஒரு அரசாங்க ப கல்லூரியில ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் நைட்ல நைட்ல அவன் டெய்லி போறான், குடிச்சிட்டு குடிச்சிட்டு போறான். ஏன் அதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு போலீஸ் கிடையாதா? அப்ப போலீஸ் என்பது, காவல்துறை என்பது கை கட்டப்பட்ட ஒரு துறையாக இங்க மாறிடுச்சு. அவர்களுக்கு சொம்படிக்கக்கூடிய ஒருவர் தான் இங்க டிஜிபியா போட்டிருக்காங்க. புரோட்டோகால் பிரகாரம் அவர் டிஜிபியா வரக்கூடிய தகுதி அவருக்கு கிடையாது. புரோட்டோகால் பிரகாரம் பத்து பேர் லிஸ்ட் ஒருத்தன் கொடுக்குறாங்கன்னா யார் டாப்ல இருக்காங்களோ அவங்க தான் டிஜிபியா நியமிக்கணும். அப்படி ஒருவரை நியமித்தால் அவர் சரியாக வேலை செய்வார், திமுக சொல் பேச்சை கேட்க மாட்டாருங்கிறதுக்காக அவரை போடாம திமுக பேச்சை யார் கேட்பாங்களோ அவரை டிஜிபியாக நியமித்ததின் விளைவு தான் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ஒரு டிஜிபி சரியில்லை என்று சொன்னால் டிஜிபி கமிஷனரை கேள்வி கேட்கலன்னா கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் கேள்வி கேட்க மாட்டார், அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்ஸ்பெக்டர் கேள்வி கேட்க மாட்டார், இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ கேள்வி கேட்க மாட்டார். அப்போ தொடர்ந்து கீழே இருந்தே இவ்வளவு பிரச்சனை காரணம் டிஜிபி நியமனத்துல இருந்தே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது.
இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்ன்றீங்க? ஏன்னா ஒரு பள்ளியிலேயே இது போல வந்து ஒரு அசம்பாவிதம் ரொம்ப வயலண்டா நடந்துக்கிறாங்க மாணவர்கள், ஒருத்தரோட ஒருத்தர் வெட்டுறது, இது எல்லாமே நடக்கிறது.
பள்ளிக்குள்ளே ஜாதி வந்துருச்சு, பள்ளிக்குள்ளே ஜாதி வந்துருச்சு.
ஆஹ் அதுதான் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்க சார், ஒரு எட்டாம் வகுப்பு மாணவனை முக்கியமா வந்து அந்த பையனுடைய வந்து ஜாதியை சொல்லி தான் வந்து அவனை வந்து தாக்கியிருக்காங்க.
ம் அதான் சொல்றேன், இந்த அரசாங்கம் வந்தவ எல்லாமே உள்ள வந்துடும். பள்ளிக்குள்ள ஜாதி இருக்கு, கல்லூரிக்குள்ள ஜாதி இருக்கு, யூனிவர்சிட்டிக்குள்ள ஜாதி இருக்கு. தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த எல்லாருக்கிட்டுமே ஜாதிய பாகுபாடு அதிகமாக காட்டக்கூடிய ஒரு மாநில அரசாக இந்த அரசாங்கம் வந்துருச்சு. அதை தடுக்க தவறும் அரசாக இந்த அரசாங்கம் வந்துருச்சு. இதை நான் சொல்லலை, திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமார் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த அரசாங்கம் வந்த பிறகு இந்த வன்கொடுமை சட்டத்தின் தண்டிக்கப்படுகிற எண்ணிக்கை குறைந்து விட்டது. இந்த வன்கொடுமை சட்டத்தை இவங்க சரியா பயன்படுத்துவது கிடையாது, தலித்களுடைய மீதான தாக்குதல் இங்க அதிகமாயிருச்சுன்னு அவங்க கூட்டணி இருக்கக்கூடிய
இதுக்கு தலித் மக்களுடைய எதுக்கு யார் குரல் கொடுக்கணும்ன்றீங்க?
இந்த அரசாங்கம் குரல் கொடுக்கணும், திருமாவளவன் குரல் கொடுக்கணும்.
ஆஹ்
இப்ப திருமாவளவனுடைய துணை பொதுச் செயலாளர் இந்த அரசாங்கம் தலித் மக்களுக்கு பாதுகாப்பான அரசாங்கமாக இல்லைன்னு சொல்றாரு. அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய ரவிக்குமார் அவர் பொதுச் செயலாளர் சொல்லும் போது அப்ப இந்த ஆட்சி எவ்வளவு ரொம்ப மோசமான ஆட்சி, ஜாதிய வன்கொடுமையாக இருக்கட்டும், அனைத்து துறையிலுமே செயல் இழந்த ஃபெயிலியர் மாடல் அரசாக, விடியாத அரசாக இந்த அரசாங்கம் இருப்பதனால்தான் பள்ளிக்கூடம் வரைக்கும் ஜாதிய பாகுபாடு போயிருக்கு. நீங்க நம்ம எல்லாம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். பள்ளிகள்ல சகமானவன் சகமானவன் வெட்டுறது, சகமானவன் சகமானவனை வந்து கொலை பண்றது, சகமானவன் சகமானவன் இது மாதிரி எரிக்கிறது.
அதான் இது வயசு பாத்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் தான் படிக்கிறாங்க, குறைஞ்சது ஒரு பதிமூணு வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு.
எட்டாம் கிளாஸ் பதிமூணு வயசுல கஞ்சா அடிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு மாறிடுச்சுங்க. இன்னைக்கு இன்னைக்கு அக்னிபத்னு ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வரோம். எதுக்கு கொண்டு வரோம்? இந்த வயசுல தான் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பதிமூணுல இருந்து பதினாறு வயசுக்குள்ளதான் இளைஞர்கள் வந்து அவங்க மாறக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அதற்காகத்தான் இந்த திட்டத்தை நம்ம கொண்டு வரோம், அக்னிபத் திட்டத்தை. ஆனா இவங்க என்ன கொண்டு வராங்கன்னாக்கா கஞ்சாவா கொண்டு வராங்க. இவர் சொல்றாரு, மு க ஸ்டாலின் சொல்றாரு, குஜராத்ல தான் அதிகமான போதைப் பொருட்கள் பிடிபட்டது, தமிழகத்துல பிடிபடலன்னு சொல்றாரு. குஜராத்ல அதிகமான போதைப் பொருள் பிடிபட்டதுன்னா பிடிச்சிருக்கிறாங்க அங்க. அந்த அரசாங்கம் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடிக்கான போதைப் பொருளை அவங்களுடைய நாட்டுல நடமாட விடாம தடுத்திருக்கிறாங்க. நீங்க எத்தனை கோடிக்கு இங்க தடுத்தீங்க? இங்க தடுக்காதன் விளைவு தான் இங்க பரவுது. அங்க தடுத்ததன் விளைவு குஜராத்ல போதைப் பொருள் நடமாட்டம் கிடையாது, அங்க கிடைக்கிறது இல்லை. ஏன்னா குஜராத்ல வந்து உங்களுக்கு பூர்ண மது விலக்கு, அங்க எந்த போதைப் பொருளும் கிடைக்கிறது இல்லை. ஆனா இந்த இடத்துல தடுக்க தவறியதன் காரணமாக அங்க பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி தடுத்தாங்க. நீங்க வந்து அங்கதான் அதிகமா பிடிபட்டுச்சு பிடிபட்டுச்சு இல்ல, பிடிச்சிருக்காங்க அந்த அரசாங்கம். நீ பிடிச்சியா? இங்க இங்க எத்தனை கோடிக்கு நீ கஞ்சாவை பிடிச்ச, எத்தனை கோடிக்கு நீ போதை மருந்தை பிடிச்ச, எத்தனை கோடிக்கு நீ கள்ளச்சாராயத்தை பிடிச்சேன்னு கேட்டா ஜீரோ. அப்ப டோட்டலாவே போதைப் பொருளை தடுக்க தவறிய அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருப்பதனால்தான் போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் எண்ணிக்கை அதிகமாக இந்த மாநிலத்தில் இருக்கு.
இதுவரை மிக அருமையாக விளக்கமளித்தமைக்கு நன்றி, வணக்கம் சார்.
நன்றி மேடம், நன்றி.